பஞ்சபுத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சரணம். அம்மா, என்னுடைய அப்பா, அதாவது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு தாய் தகப்பன் வழியாக தான் பிறக்கிறாங்க. அவங்க அப்படி பிறக்கும்போது அவங்களுடைய சரித்திரத்தை சொல்லக்கூடிய தூண்களாக ஆணிகளாக பிறக்கிறாங்க. அப்படி பிறக்கும்போது அவங்களுடைய வாழடி வாழடி இருக்கக்கூடியவங்கள், அதாவது தாய் தாய் வழியே வந்த தகப்பன், தகப்பன் வழியே வந்த தாத்தா, தாத்தாவுடைய பூட்டன், பூட்டனுடைய பூட்டி பூட்டான், இப்படி இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய வகையில் என்னடா இவ்வளோ சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த பேச்சுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. என்னுடைய அப்பா அப்படிங்கிறது யாருன்னா, அவர் வந்து பெரிய அரண்மனையில் பிறந்தவர். செல்லசாமி தேவர் வந்து அவருக்கு தாத்தா. அதாவது சேதுபதி மன்னருடைய ஃப்ரெண்டு ரெண்டு பேரும், செல்லசாமி தேவரும் சேதுபதி மன்னரும் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும். அப்படி இருக்கும்போது செல்லசாமி தேவர் வந்து பதினாலு கிராமங்களை வந்து தானம் வழங்குறாரு. அப்படி அவங்க வீட்டில் பெரிய அரண்மனையில் பிறந்தவர் எங்கள் அப்பா. அவருக்கு பிறந்தவ தான் நான். அவர் பேர் ரகுநாத சாமி சேதுபதி சேதுபதி மன்னர். எங்கள் அப்பாவுடைய பேர் வந்து சேதுபதி மன்னர் பேர். ஆனால் அவர் வந்து தானம் பண்ணியிருக்காங்க பதினாலு கிராமத்தை. இப்போவும் சப்பீர்ஸ் ஆஃபீஸில் போய் கேட்கலாம், அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட் இருக்குது, எஸ்எல்ஆர் காப்பி இருக்குது, எல்லாமே இருக்குது. சப்பீர்ஸ் ஆஃபீஸில் இருந்த சமஸ்தானத்தில் அவங்க பேர் இருக்குது. அந்த வயிற்றுல பிறந்தவ தான் நான். அது ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, பிறருக்காகவே ப பிறருக்காகவே கொடுத்து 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 தன்னுடைய தான் குடும்பத்தோட ரோட்டுக்கு வந்து கடைசியில் அவர் தங்கக்கூட ஒரு இடம் இல்லாமல் தன்னுடைய மனைவியை சார்ந்து ஒரு இடத்துல போயிட்டு வாழணும்னு கீழாய்க்குடி கிராமத்தில் வாழ போகிறாரு. அப்படி வாழ போகிற காலத்தில் அவங்களுமே வெறும் அந்த கம்மாக்கார ஓரமாக ஒரு புறம்போக்கத்தில் கூட அவங்களுக்கு எவ்வளவோ இடம் இருக்குது, சொத்து பத்து எல்லாம் இருக்குது. ஊர் பஞ்சாயத்து வச்சு அந்த கிராமத்தில் ஒரு ஒதுக்குப்புறமாக ஒரு கம்மாக்கரை ஓரமாக புறம்போக்கில் ஒரு ஒரு குடிசை வீடு கட்டிட்டு வாழக்கூட அவங்க அனுமதிக்கலை. ஆனாலும் எல்லாத்தையும் இழந்து அவர் அதே ஒரு சாதாரண ஒரு குடிசை வீடு போகிறதுக்கு யாருமே ஒத்துழைக்கலேங்கும்போது ஒரு ஓலையில் குடு கொடக்கம்பினால் குத்தி அந்த கரசுக்காடு கரசுக்காடுன்னு சொல்லுவாங்க, அது பாலம்லாம் விட்டு போயிருக்கும். அந்த கரசுக்காட்டில் குத்தி அதில் கம்பு உண்டி மேலே வந்து வெறும் நாலு ஓலைகளை போட்டு இருந்தாங்க. அதில் வந்து மலங்களை அள்ளி கொட்டுறதும், அட்டைப்பூச்சி அள்ளி கொட்டுறதும், குப்பைகளை அள்ளி கொட்டுறதும், தூங்கி எழுந்திரிச்சா அவங்க உடம்புல இதெல்லாம் இருக்கும். அவ்வளோ துன்பங்களில் வாடிட்டு இருக்கிற அந்த குடும்பத்தில் உள்ளவ தான் நான். எங்கள் அப்பா பிறந்தது என்னமோ அரண்மனையில் தங்க தொட்டியில். ஆனால் அவர் வாழ்கிற காலத்தில் அவர் வந்து ஒரு லைட்டு கூட இல்லாமல் அவர் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்ட நிலைக்கு ஆளானார். அப்படியே கஷ்ட நிலையில ஆளாகியும் கூட நான் என்ன பண்ணேன், எல்லா துன்பங்களும் இப்படி இருக்கே, நான் வந்து மன்னர் பரம்பரையில் பிறந்து மக்களுக்காகவே வாழ்ந்தேன், இன்னைக்கு நாங்கள் தங்குறது கூட இல்லை, ஆனால் எங்களை நீங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கோ கடவுளேன்னு சொல்லிட்டு தவங்களை மேற்கொள்ளும் போது அசிரதி மூலியமாக எனக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைச்சிச்சு, மிக சிறந்த சக்தி கிடைச்சிச்சு. அந்த சக்தியை பிறருக்கு, அந்த சக்தி ஒன்று போதும் இந்த உலகத்துல ரொம்ப ரொம்ப உச்சத்துக்கு போகக்கூடிய முடியும். அந்த அளவுக்குரிய சக்தி எனக்கு கிடைச்சிச்சு அசிரதி மூலியமா. அதே சமயத்துல இன்னொருத்தவங்களுடைய உயிரை காப்பாற்ற வேண்டிய நிலைமை எனக்கு கிடைச்சிச்சு. எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னா, அந்த குழந்தைய வந்து காப்பாற்றணும், தாயும் பிள்ளையும் இறந்துரும் சொல்லி கொடுத்தாங்க. அப்ப அந்த சக்தியை கொடுத்து என்னுடைய என்னுடைய ராசி, என்னுடைய நட்சத்திரம், என்னுடைய உடம்பு, என்னுடைய இது எல்லாமே, என்னுடைய மச்சம் அப்படியே என்னுடைய ஃபில்டர் பண்ணி அந்த குழந்தைக்கு தாரை வார்த்து அந்த சக்தியை அதுக்குள்ளே கொடுத்து அந்த குழந்தை பிறந்துச்சு. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த குழந்தை என்கிட்ட இப்போ பேசிகிட்ருக்கு. அது வந்து அந்த கிராமமே வந்து உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம், வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அந்த நிலையில கூட நாங்கள் சாகிறதுக்கு ரெடியான நிலையில நான் வந்து என்னை வந்து தாரை வார்த்து கொடுத்துட்டு ஒரு துரும்பு கூட இல்லாமல் கடற்கரையில அப்படியே கடல்ல போய் இறந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்குள்ள இறங்கி நடந்து போயிட்டு ஆழத்துல போயிட்டு அப்படியே எனக்கு நீச்சல் தெரியாது, ஒன்றும் தெரியாது, அப்படியே போனவ அப்படியே தவ மார்க்கமாக கடல்ல தரையில தூங்குற மாதிரி தூங்கி அந்த கடல்ல உள்ள அலைகள் சவுண்டு கூட கேட்கல எனக்கு, இதய சவுண்டு தான் கேட்டுச்சு. என்னை அப்படியே கரைக்கு கொண்டு வந்து அந்த கடற்கரையில ரெண்டு ஏக்கர் இடம் எனக்கு கிடைக்கிற மாதிரி. கடல்ல தான் இருந்தேன், எங்கேயும் நான் அமெரிக்கா போகல, லண்டன் போகல, எங்கேயும் போகல. கடல்ல கங்கை அம்மாவே என்னுடைய அம்மா, பெத்த அம்மா, என்னை வளர்க்குற அம்மாவா அவளுடைய மடியில தலை சாய்ந்து தூங்குனேன். அவ என்னை தாளாட்டி சீராட்டி கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தா, என்னை கொண்டு போகலை. அப்படி தானா நடந்துச்சுமா. அதே மாதிரி பணமோ காசோ பதவியோ எல்லாம் அது விரும்பி வரணும், நம்ம விரும்பி போவது கிடையாது. நமக்கு நாளைக்கு என்ன அப்படிங்கிறத நிர்ணயிக்க தேவையில்லை. இறைவன்கிட்ட தன் பிறப்பின் ரகசியம் என்ன, கடமை என்னன்ட்டு நீங்கள் வந்து போனாலே போதும், அது உங்களை கொண்டு வழி நடத்தும். அதுக்கு ஒரு சின்ன ஒரு கதையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஹரஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம். அதாவது ஒரு ஏழ்மையான ஒரு பையன் ஒரு ஹோட்டலில் சர்வராக வேலை செய்கிறான். இந்த சர்வராக வேலை செய்யும்போது அந்த ஹோட்டலில் வந்து யாராவது தங்கி இருந்துட்டு போகிற விடுதிகள் வந்து ஏதாவது காசு தருவாங்க. அதை கொண்டு போய் தகப்பன் இல்லாத அந்த தாய்கிட்ட கொடுத்து அண்ணன் நாடு வந்து சாப்பாடு செய்ய சொல்லுவான். இவனுக்கு ஒரே கவலை, நம்ம வீடு வாங்கணுமே, அம்மாவுக்கு நல்லா ஒரு ட்ரெஸ்ஸு சேலை வாங்கணுமே, தங்குறதுக்கு ஒரு குடிசையாவது நமக்குன்னு இருக்கணுமே, வாடகை கூட கொடுக்க முடியலையே, நமக்கு வெறும் முப்பத்தஞ்சு ரூபா தான் வாடகை, அது கூட கொடுக்க முடியலையே, நம்ம நிலைமை இப்படியே போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து வேலை பார்த்துட்டே இருக்கான். ரொம்ப வேதனையில் வேலை பார்த்துட்டு இருக்கலாம். அப்போ தங்கு விடுதியில் ஒரு இருபது வயசு ஒரு வாலிப பையன் வந்து தங்குறான். அவனை பார்த்தா நல்லா செழிப்பாக இருக்கான், நல்லா டாம் டூம் செலவு பண்ணுறான். இவனுக்கு மாதமே முப்பத்தஞ்சு ரூபா தான் கிடைக்கும். ஆனால் இவனுக்கு ஐம்பது ரூபா வந்து கையில் எடுத்து கொடுக்குறான். அப்போ வந்து இந்த ஐம்பது ரூபாயை கையில் வாங்கிட்டு கண் மலர அப்படியே அழுகுறான், மனம் உடஞ்சி அழுகுறான். அழுதுட்டு சொல்கிறான், ஐயா ஐம்பது ரூபா கொடுக்குறீங்களே, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? ஒரு வேளை அப்பா சம்பாத்தியத்தில் வருதா, இல்லை தாத்தன் தாத்தன் புட்ட சம்பாத்தியத்தில் உங்களுக்கு வருதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைப்பா, நீ காசு இந்த ஐம்பது ரூபாய் என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லவும், இல்லை நான் அதை அப்படியே சேர்த்து வைப்பேன், இது எனக்கு உயிர் மாதிரி, ஒரு மாத கணக்கை வந்து நான் வந்து இதில் வந்து கலைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி, நான் உனக்கு ஒரு ஐநூறுரூபா தரேன், அந்த இன்னும் உன் கூட யார் யாரெல்லாம் வேலை செய்கிறாங்களோ எல்லாரையும் கூட்டிகிட்டு வா, எல்லாருக்கும் இங்கே பக்கத்தில் போயிட்டு ஆளுக்கு ஐநூறு ஐநூறுரூவாய்க்கு தங்க நாணயம் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல் மேனேஜரை கூப்பிட்டு இந்த ஐநூறு ஐநூறுரூவா எல்லாருக்குமே கொடுக்குறாப்புல. ரொம்ப ரெண்டாயிரரூபா கொடுக்குறாப்புல, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. கொடுக்கவும் இவங்க போயிட்டு எல்லாரும் போய் இவ்வளோ நல்ல பையனாக இருக்கானே, இவ்வளோ புத்திசாலியாக இருக்கானே, சரி ஆளுக்கு ஒரு காயினை வாங்கிட்டு வருவோம்னு சொல்லி வாங்கிட்டு வராங்க. இவங்க பயணம் போடுறது வந்து அந்த இந்த கப்பலடி பக்கத்தில் இருக்கிற அந்த ஹோட்டலில் தான் இந்த விடுதி இருக்குது. அப்போ தங்கி இருக்கும்போது எல்லாரும் ஐநூறு ஐநூறுரூவா எடுத்துகிட்டு வரவும், ஐநூறுரூவாயை கொண்டு போய் சாரி ஐநூறுரூவா கொண்டு போய் காயின் டாலர் எடுத்துகிட்டு வராங்க, தங்க காயின் டாலர். இவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த கப்பலடிக்கு கூப்பிட்டு போகிறாரு. கூப்பிட்டு போயிட்டு இந்த பையன் மேலே ஏற்றி எல்லாரும் இந்த காயினை கையில் கொடுத்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் வீச முடியுமோ அவ்வளோ தூரம் வீசுங்கன்னு சொல்கிறாப்புல. அவருடைய காயினாச்சு. சொல்கிறாங்க, தங்க காயினை போய் கடலில் வீச சொல்கிறாரு, நமக்கு முப்பது ரூபாய் இருந்தாலே போதும், முப்பத்தஞ்சு ரூபா இருந்தாலே மாதத்தை கடக்கலாம், இவர் வந்து ஐநூறு ஐநூறுரூவா காயினை வந்து மேலே வீச சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது சரி இவர் சொல்லி அவருடைய காசு அவர் சொல்கிறாரு, நம்ம வீசித்தானே ஆகணும். இவங்களுக்கு மனசு ஏற்றுக்காமையே வீசுகிறாங்க காசை. வீசினா எல்லா தூரம் போகுது, ஒன்று கொஞ்சம் பக்கத்துலேயே விழுகுது, இப்படி எல்லா காயினும் வந்து கடலில் வீசிடுறாங்க. அப்போ ஐயா அப்போ உங்களுடைய இவ்வளோதான் தூரம் வீச முடியுதா உங்களுக்கு? அப்போ உங்களுக்கு வந்து இன்னும் பொருளாதாரம் சம்பாதிக்கக்கூடிய தன்மை இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. திருப்பி கீழே ஹோட்டல் கீழே வரும்போது அந்த ஓனர் என்ன பண்ணிடுறாரு, அந்த வீட்டில் அந்த செல்ஃபில் அந்த இவங்க தங்கியிருக்கிற அறையில் கண்ணாடி குடுவையெல்லாம் அழகாக வச்சுருப்பாங்க இல்லையா, அதை அதை தாண்டி கதவை திறந்து தாண்டி வரும்போது இவர் கையினால், யார் இந்த இருபது வயசு பையன் கையினால் அந்த குடுவை கீழே விழுந்துருது, உடஞ்சிருது. அப்போ மேனேஜர் வந்து என்ன சொல்கிறாரு, ஐயோ நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஐநூறுரூவா குடுவையை உடச்சிட்டியே, அது ஐநூறுரூபாயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த ஐநூறுரூபாய்க்கு போயிட்டு இப்படி மூஞ்சி காட்டுறீங்களே, இது அவ்வளோ நல்லா இல்லை அப்படின்ட்டு இந்த ஐயாயிரரூபா தரேன்னு சொல்லி ஐயாயிரரூபாயை கொடுத்து அந்த ஐநூறுரூவா குடுவைக்கு ஐயாயிரரூபாயை கொடுத்து, நீ முதல்ல இங்கேருந்து என் மூஞ்சியை முடிக்காதையே கிளம்புங்கன்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லி ஹோட்டலை காலி பண்ணிட்டு போயிடுறாரு. அப்போ இவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, இந்த நிலை இப்படியே நீடிச்சுன்னா இந்த நிலை கண்டிப்பாக இவர் வந்து ரோட்டுக்கு தான் போகணும், இவர் பாரு நாளைக்கு வந்து ரோட்டில் பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்துடுவார், கண்டிப்பாக வருமா, அதில் எந்த சந்தேகமும் இல்லைன்னா அவங்க எல்லாருமே கூடி பேசுகிறாங்க. இது காலப்போக்கில் போகுது போகுது போகுது. இவங்க வந்து அவங்க அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படியே தான் இருந்துட்டுருக்காங்க. ஒரு நாள் வந்துட்டு அவர் பெரிய இந்த அந்த காலத்து கார் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு கண்ணு மாதிரி இருக்கும், அது வச்சுட்டு ஒரு நாலு ஆட்களோட காரில் வந்து இறங்குறாரு.
அடடா என்னப்பா இவன், அன்னைக்கு இருபது வயசு பையன் இங்கேருந்து போனான், டாட் போட்டு செலவு பண்ணிட்டு அவன் ரோட்டுக்கு வருவான்னு பார்த்தா எஸ்கார்டு மாதிரி அவன் கூட ஒரு காரில் வந்து இறங்குறானே, இன்னும் உயர்ந்துட்டானே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வியப்பா ஆயிட்டாங்க. ஆக தனக்கு கொடுக்குற கிடைக்கக்கூடிய பணத்தை பணம் விரும்பி நம்மளை தேடி வரணும் வலிசு, பணத்தை விரும்பி நாம் போகக்கூடாதுங்கிறதுக்காக உன்னதமான ஒரு கருத்தை உங்களுக்கு சொல்லுறேன். அதே மாதிரி என் கையில இருந்த அன்னைக்கு இருந்த பத்து ரூபாயை ஒருத்தர் கொடுத்துட்டு போனேன். ஆனால் இறைவனா பார்த்து முப்பது ரூபா கொடுத்தான். இன்னைக்கு என்னால் முடிஞ்ச ஒரு இரநூறு பேருக்காவது சாப்பாடு போடுறேன். அதுலேயும் உங்களுடைய தயவுனால நீங்கள் போடுறீங்க, நான் போடலை. அதுக்காக பணம் இல்லையே, எனக்கு நான் கடன் பட்டுட்டேனே, துன்பத்தில் இருக்கேனே, பணம் தான் வாழ்க்கைன்னு சில வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறதோ, சில வாழ்க்கையை விட்டுட்டு போகிறதோ, சில வாழ்க்கையை நம்மளே வந்து நிறைய பேர் பணத்துக்காக தான் நிறைய பேர் ஜெயிலில் கிடக்காங்க. பணத்துக்காக கொலை பண்ணுறது, பணத்துக்காக தவறான வேலைகளை செய்கிறது, பணம் பணம் வந்து நம்மளை வச்சு விளையாடுது, அவ்வளோதான். அந்த பணத்துக்கு நம்ம அடிமையாகக்கூடாது.